நடிகர் விஜயின் அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகத்திற்கு பிரபல நடிகரான சத்யராஜின் மகள் திவ்யா சத்யராஜ் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில், அதே நேரத்தில் சத்யராஜ் மகன் சிபிராஜ் அவர்கள் விஜய் அவர்களை ஆதரித்து செய்த செயல் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாநில செயலாளராக இருக்கும் திவ்யா சத்யராஜ் சமீபத்தில் விஜயை விமர்சித்து பேசியிருந்தார். அதாவது விஜயின் பாடிகார்டுகள் விஜயின் வேனிலிருந்து ஒரு தவெக தொண்டரை தூக்கி வீசிய வீடியோவை பற்றி பேசிய அவர், உங்கள் தொண்டனை பார்த்து பயப்படாதீர்கள், தொண்டர்களை பார்த்து பயப்படுபவர்கள் உண்மையான தலைவனே இல்லை, தொண்டர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவன் தான் உண்மையான தலைவன், மக்களை ஆள வேண்டும் என நினைப்பவர் உண்மையான தலைவன் கிடையாது, மக்களுக்காக பல வருடங்களாக வாழ்பவர் தான் உண்மையான தலைவன் என பேசியிருந்தார். இப்படி திவ்யா சத்யராஜ் விஜயை விமர்சித்து வீடியோ வெளியிட்டிருக்க, அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சத்யராஜ் மகன் சிபிராஜ் அவர்கள் நடிகர் விஜய் பேசிய சினிமா டைலாக் ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அதில் என்னை மட்டும் இல்லை, என் இமேஜை கூட உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது என விஜய் அவர்கள் சவால் விடும் விதமாக பேசியிருக்கிறார். விஜய்க்கு ஆதரவாகவும் விஜயை எதிர்ப்பவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவும் நடிகர் சிபிராஜ் பதிவிட்டுள்ள இந்த வீடியோவிற்கு விஜய் ரசிகர்கள் ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். குடும்பமே எதிர்த்தாலும் விஜய்க்கு சப்போர்ட்டாக நிற்கும் சிபிராஜுக்கு தாவேகாவினர் பாராட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சமீபத்தில் கரூரில் விஜயின் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் பலியாகினர். அதற்கு இரங்கல் தெரிவித்து பதிவிட்ட வீடியோவில் சீச்சி என ஆவேசமாக கூறி தன் எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார் நடிகர் சத்யராஜ். இதற்கிடையில் தற்போது சிபிராஜ் தளபதிக்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளது மக்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது.